Hi friends, welcome to Tamil King channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொருள் வாங்குற ரேஷன் கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்களா இல்லை கடை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடைக்கு போகாமலே எப்படி வீட்டிலேருந்து உங்களோட மொபைல் மூலம் செக் பண்ணி பார்க்குறது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம தமிழ் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம இப்போ பொருள் வாங்குற ரேஷன் கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்களா இல்லை கடை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்து மொபைல் மூலம் எப்படி ஈஸியாக நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக லைவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் மெசேஜ் பண்ணுற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் மெசேஜ் டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் உங்கள் டிஸ்பிளேல வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே மெசேஜில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. PDS அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டல் லெட்டரில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ஸ்பேஸ் விட்டுட்டு நான் சொல்கிற நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க, 102. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளியராக வீடியோ பார்த்து பண்ணிக்கோங்க. பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா 2 அப்படி சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணுறேன். ஸோ அந்த மொபைல் நம்பரை கிளியராக பார்த்து உங்களோட மொபைலில் நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. 9773904050. ஸோ இந்த மொபைல் நம்பரை உங்களோட மொபைலில் நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஸோ அதை கிளியராக பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் கடையில் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர்லேருந்து தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி இந்த மெசேஜை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ வேறு ஒரு மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி மெசேஜ் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் ஒர்க் ஆகாது. நீங்கள் ரேஷன் கடையில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ ஸோ அந்த மொபைல் நம்பர்லேருந்து நான் கொடுத்துருக்க எந்த மொபைல் நம்பருக்கு இந்த மாதிரி PDS 102 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி இந்த மெசேஜை நீங்கள் ஒருக்கா சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மெசேஜ் ரெசிவ்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் ரிப்ளை வரும் பாருங்கள். ஸோ அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப்படி சொல்லிட்டு டிஸ்பிளேல வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் பொருள் வாங்குற ரேஷன் கடை ஓப்பனில் இருக்குது. ஸோ அதனால ஓப்பன் அப்படி சொல்லிட்டு டிஸ்பிளேல வந்துருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களோட மொபைல்லேருந்து நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணும்போது உங்களோட பொருள் வாங்குற ரேஷன் கடை ஓப்பனில் இருந்துன்னா ஓப்பன் அப்படி சொல்லிட்டு டிஸ்பிளேல வரும். ஸோ க்ளோஸில் இருக்குன்னா க்ளோஸ் அப்படி சொல்லிட்டு டிஸ்பிளேல வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் ரேஷன் கடைக்கு போகாமலே உங்களோட மொபைல் மூலம் வீட்டில் இருந்து உங்களோட ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது தமிழ் கிங். Thank you. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் எதாவது இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்டெல்லாம் ரிப்ளை தரேன். Thank you.